Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமைன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பார்வையை தந்து கொண்டுள்ளதுங்க. மேலும் குரு பார்வையானது ராசிக்கு 2ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தின் மீது விழுகிறக்கூடிய ஒரு நல்ல யோகம் சூப்பராக இருக்க நண்பர்களே. 3ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கையும், 4ஆம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகளானது இன்னைக்கு கம்ப்ளீட்டாக இருக்காதுங்க. இன்னைக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு சிறப்பான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வாகன வசதிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் தொழில் வந்து வாகனம் சார்ந்த தொழில் வந்து வச்சிருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் மாதிரி தொழிலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா வாகனங்களை சார்ந்த தொழில் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல தனலாபத்தையும் பெறக்கூடிய யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபார முன்னேற்றத்தின் காரணமாகவும் உங்களுக்கு மனதில் வந்து சந்தோஷம் வந்து குடிகொள்ளக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அனைத்து விதமான தொழிலும் வந்து இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் தொழில் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி சில நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்னைக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி இன்னைக்கு உங்களால வந்து எதிர்பார்த்தபடி முடிக்க முடியும். அதனால நல்ல ரிசல்ட் காரியங்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்க வீட்டை வந்து சீரமைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிகள் நீங்க நிறைய செய்வீங்க. அதுல ஆர்வம் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதிலும் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கண்டிப்பாக இது இருக்கும். உங்க அப்பா மூலமாக எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுனால தந்தைவழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் உண்டுங்க. உங்க அப்பா மூலமாக டைரக்டா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். எனவே தயங்காம நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட வந்து உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வேகமா முடிவெடுக்கணுங்கிற தேவை கிடையாதுங்க.
ஆனால் விவேகமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். எல்லா வகையிலும் நீங்கள் யோசித்து பல ஆங்கிளில் யோசித்து நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல முடிவு எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. விவேகம் தேவை. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க, தேவையான உதவிகளை செய்து தர காத்திருப்பாங்க. எனவே உங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய உதவிகளை நீங்கள் இன்றைய தினம் பெற்றுக்கொண்டு உங்கள் காரியங்கள் வந்து நினைச்சபடி முடிக்க முடியும் நண்பர்களே. தகவல் தொடர்பு துறை இருக்கக்கூடிய அன்பர்கள், தகவல் தொடர்பு துறை சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். ஏன்னா நல்ல முன்னேற்றத்தை உங்கள் தொழிலில் நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய மறைமுகமான தடைகள் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய தடைகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அதை நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்வதற்கான பிளான் வந்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி முதல் படியாக உங்கள் மறைமுகமான தடைகள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை அமைத்து தருவதாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் தவறான சில நடவடிக்கைகளை உணர்ச்சிவசப்பட்டு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் உணர்ச்சிகரமான நல்ல ஒரு ஆதரவை வந்து உங்கள் காதலருக்கு கொடுக்க வேண்டிய அதே நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தந்த தவறான முடிவும் நீ எடுத்துடக்கூடாதுங்க. எந்த ஒரு தவறான முடிவும் எடுத்தாலும் அது உங்களுக்கு காதலருக்கு சில பிரச்சனைகள் உருவாக்கலாம். அதனால காதல் வாழ்க்கையில பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால நீங்க இன்றைய தினம் வழக்கமாக ஆஸ் யூஷுவல் வந்து காதல் வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் நல்ல ஒரு இன்பத்தை அனுபவிக்க நல்ல ரொமான்ஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து புதுசாக இந்த காரியத்தை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் மனத்தெளிவுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை வந்து இனிமையாக மாறும். இன்றைய தினம் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து செயல்படணுங்க. ஏன்னா ஓய்வு என்பது கட்டாயமான ஒரு தேவை. அதன் மூலமாக உங்க முழு சக்தியும் உங்களுக்கு வந்து ரீட்டைன் பண்ண முடியும். இன்றைய தினம் உங்க அம்மா வழியில உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் உண்டுங்க. உங்களுக்கு உங்களோட அம்மா வழி உறவினர்கள் மூலமாகவும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்க தாய் மாமா அல்லது தாய் வழி தாத்தா வந்து உங்களுக்கு நிதி உதவி செய்யலாம். அதனால சந்தோஷமாக இருப்பீங்க. உங்க மாலை நேரத்தை வந்து உங்க நண்பர்கள் கூட நீங்க செலவிடலாம். அதனால சந்தோஷம் இன்னும் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் உங்க மனைவிக்கு கண்டிப்பாக ஆதரவாக நிற்க வேண்டியது அவசியங்க. நல்ல ஒரு உணர்ச்சிகரமான ஆதரவு உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக அமையுங்க. உங்க வாழ்க்கை துணை அதிகமான அன்பு உங்க மேல செலுத்துவார். அதனால உங்களுடைய மன வேதனைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பெற்றோர் எல்லாத்தையுமே நீங்க வந்து சாதாரணமாக நினைச்சிடக்கூடாதுங்க. உங்க பெற்றோர் வந்து ஏளனமா பேசுறது, அலட்சியமா நடந்துக்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்க அல்லது பெற்றோர்களிடம் நீங்கள் வந்து நல்ல ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர்களை நீங்கள் சிறப்பாக நல்ல மதிப்பு மரியாதையோடு நடத்த வேண்டியது முக்கிய நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திப்பான இல்லற வாழ்க்கை அமையும். எனவே வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. வண்டி வாகன வசதிகள்லாம் பெருகும். தொழில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எதிரிகள் தொல்லை நீங்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் எல்லோ கலர் வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 4 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தந்தை வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் விவேகம் தேவைங்க, வேகம் தேவையில்லை. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சொல்லப்போனால் பாராட்டு மலையில நனையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவு நிறைய கிடைக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு பொறுமைங்கிறது தேவைங்க. விவேகம் நடந்துக்கணும். அமைதியாக உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு இருங்க. நீங்கள் அலுவலக பணிகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, உங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் உங்கள் சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்னைக்கு மறைமுகமான தடை இல்லாமல் என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இருக்கனால சந்தோஷம் அதிகரிக்கும். நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். அமைதியாக இன்றைய தினம் உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.